ஃபிளைட்டோட அந்த சக்கர பகுதியில 1.5 மணி நேரத்துக்கு மேல பயணம் செஞ்ச ஒரு 13 வயசு பையன் உயிர் பிழைச்சிருக்கிறான். ஆப்கானிஸ்தானுடைய தலைநகரான காபூல்ல இருந்து இந்திய தலைநகரான டெல்லிக்கு ஒரு ஃபிளைட் அப்படின்றது வந்திருக்கு. அங்க காபூல்ல விமான நிலையத்திலேயே அந்த விமானத்துக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 13 வயசு பையன் விமானத்தோட அந்த சக்கர பகுதி இருக்குல்ல, அதுக்குள்ள ஏறி உக்காந்துக்கிட்டான். பிளைட்டும் கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, ஐயோ அந்த இடத்த விட்டு வெளியே எங்கேயும் போக முடியாது அப்படின்னு. இருந்தாலும் வேற என்ன பண்ண முடியும்? கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அந்த வீல் பகுதியிலேயே உட்காந்துட்டே வந்திருக்கிறான். அவ்வளவு ஹைட்ல விமானம் பறக்கும்போது அந்த இடத்துல ஆக்சிஜன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம குளிர் பின்னி எடுத்துரும். ஆனாலும் கூட அந்த பையன் எப்படியோ உயிர் பிழைச்சிருக்கிறான். டெல்லிக்கு அந்த விமானம் வந்து இறங்குனதுக்கு அப்புறமா அந்த பையன் கீழே இறங்கி நடந்துட்டு இருந்திருக்கிறான். அப்பதான் அதிகாரிகளுக்கு யார் இந்த பையன், எங்கிருந்தோ வந்திருக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. உடனடியா அவனை அழைச்சிட்டு போய் விசாரணை நடத்தி அவன் இந்த மாதிரிதான் வந்தான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதே பிளைட்ல அவனை திருப்பியும் காபூலுக்கே அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. ஆனா பெரும்பாலும் இப்படி பயணம் பண்ணக்கூடியவங்க உயிரிழந்திருக்கிறாங்க கடந்த காலங்கள்ல. ஆனா இந்த 13 வயசு பையன் உயிர் பிழைச்சது ரொம்ப அதிசயமா தாங்க இருக்கு.